Welcome back to my channel Sri Akshaya Nivasam. பரோட்டாக்கு சால்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எத்தனை பரோட்டா சாப்பிட்டாலும் பத்தாதுங்கிற மாதிரி குழந்தைங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான சால்னா செய்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ சிக்கனோட ஒரு ஒரு ஐம்பது கிராம் அளவுள்ள உருளைக்கிழங்கு தோலோட வெட்டி சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போது சால்னா திக்காக இருக்கிறதுக்காக பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பொட்டுக்கடலை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா கசகசா ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காயோட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரில் நம்ம சால்னா செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ரம்ப இலை நான் ஒன்று சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட ரம்ப இலை இல்லைன்னா பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஒரு மணம் கொடுக்கும் எண்ணெயில் வதக்கும் போது. சில பேர் வந்து சால்னாக்கு கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. கருவேப்பிலை பெரும்பாலும் எல்லா பொருள் எல்லா சமையல்லையுமே சேர்க்கறதுக்கு பாருங்கள். கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால கருவேப்பிலை எந்த சமையலுக்கும் வேண்டான்னு சொல்லி ஒதுக்காதீங்க, சேர்த்து செய்கிறதுக்கு பாருங்கள். அதாவது பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு நம்ம செய்யும்போது நல்லா சா கொஞ்சம் கூடுதலாக கிரேவி திக்காக கிடைக்கும். கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நறுக்குனா தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு நல்ல மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலையே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் எப்போவுமே சேர்க்குறது. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி சேர்த்திங்கன்னா தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நீங்கள் நான்வெஜ்ஜுக்கு சேர்க்காதீங்க. பெரும்பாலும் நான்வெஜ்ஜில் வெஜ்ஜுக்குமே சேர்க்காதீங்க. டேஸ்ட் வந்து மாறும். இன்னொன்று ஆரோக்கியமானதும் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போன உடனே முதல்ல சிக்கனை சேர்த்துருங்க. சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி பரோட்டா கடையில் தாங்க வாங்கியிருக்கிறேன். அவங்க கடையில் கொடுத்த சால்னா நல்லா இல்லை, அதனால் நான் அதை தூர கொட்டிக்கிட்டு நான் வீட்டில் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு இந்த மாதிரி சால்னா செஞ்சேன். நான் எல்லாரும் ரொம்ப விருப்பப்பட்டு வீட்டில் நல்லா இருக்குன்னு சால்னா நிறைய ஊற்றி சாப்பிட்டாங்க. சில பேருக்கு அந்த பரோட்டா பிச்சு போட்டு நிறைய சால்னா ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி சால்னா நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க.
சிக்கனை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் எப்போது சொல்கிற மாதிரி நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு மிளகாத்தூள் எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஹோம்மேட் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டுக்கோங்க. மசாலாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பெரட்டி விடுங்க. அந்த சிக்கனோட அந்த மசாலா பெரண்டு ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக தான் அந்த எண்ணெயில் அந்த மசாலாவை நம்ம பெரட்டி விடுறது. இப்போ நம்ம க அந்த நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அலசிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சால்னானா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா அதுக்கு அந்த சால்னா வந்து ந அந்த டேஸ்ட் வராது. பரோட்டாக்கு ஊற்றி சாப்பிட்ற அந்த டேஸ்ட் வராது. பக்கத்தில் வச்சு தொட்டு சாப்பிட்ற மாதிரியான கிரேவி ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. கொஞ்சமாக, அதாவது ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு வரணும். மல்லி இலையும் புதினாவும் ரெண்டும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு போதுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய புது புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு விசில் அளவுக்கு விட்டுருங்க. அப்போ சிக்கன் நல்லா வெந்து அந்த மசாலா வாடலை இல்லாமல் சூப்பராக நமக்கு சிக்கன் சால்னா ரெடி ஆகிடும். எப்போவுமே மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் தண்ணி போதுமாங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் கால் லிட்டர் அளவு முதல்ல தண்ணி சேர்த்தேன். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் திருப்பி ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா மூணு விசில் விட்டாச்சு. மூணு விசில் விட்டு நல்லா விசில் சத்தம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா மணக்க மணக்க சூப்பராக சிக்கன் சால்னா ரெடியாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பரோட்டாவை பிச்சு போட்டு இந்த சால்னா ஊற்றி கூடவே பிடிச்சிருந்ததுன்னா வெள்ளரிக்காய் வெங்காயம் போட்டு தயிர் வெங்காயமும் செஞ்சு பக்கத்தில் வச்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பரோட்டா சாப்பிட்றவங்களும் மூணு பரோட்டா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான சிக்கன் சால்னா வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. மேலாப்பில் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவிட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். எப்போவுமே சிக்கனை நம்ம ஓப்பன் பண்ணி அந்த சால்னா ரெடியானோன்னு சர்வ் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். பரோட்டாவை நல்லா அப்படியே பிச்சு போட்டு நீங்களும் இந்த சால்னா ஊற்றி பக்கத்தில் தயிர் வெங்காயத்தோடு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.